நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆலயங்களோட பெருமையெல்லாம் நம்ம பார்த்துட்டே வரோம். அதுல வைணவ தலங்கள் என்று சொல்லக்கூடிய 108 திவ்ய தேசத்தின் மேன்மை என்ன அப்படிங்கிறத ஸ்மரித்தபடி வருகின்றோம். அவ்விதத்தில் சோழ நாட்டு திவ்ய தேச பட்டியலை தான் பார்த்துட்டு வரோம். இந்த சோழ நாட்டு திவ்ய தேசங்களிலும் திருநாங்கூர் திவ்ய தேசம்னு சொல்லி 11 திவ்ய தேசங்கள் உண்டு. அந்த 11 திவ்ய தேசங்கள்ல 2 திருத்தலங்களை பார்த்திருக்கோம். இன்றைய தினம் மூன்றாவது திருத்தலத்தை நம்ம தரிசிக்க இருக்கின்றோம். இந்த மூன்றாவது திருத்தலத்திற்கு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா திருவண் புருடோத்தமம் அப்படின்னு பெயர். சமஸ்கிருதத்துல சொல்லலாம் அப்படின்னா புருஷோத்தமம் அப்படின்ட்டு பெயர். அதுதான் புருடோத்தமம் அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்கின்றோம். இதுவும் திருநாங்கூர் திவ்ய தேசத்துல ஒண்ணு. இந்த திருநாங்கூர் திவ்ய தேசம்னா என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்லயே சொல்லிட்டேன், வன் புருடோத்தமம் அப்படின்னா அப்ப பெருமாளுக்கு என்ன பெயராக இருக்கும்? புருடோத்தமன், அதாவது புருஷோத்தமன் என்று சொல்லக்கூடியது அவருடைய திருநாமமாக இருக்கின்றது. கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்துல இருக்கார் இந்த திவ்ய தேசத்துல பெருமாள். தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னா புருஷோத்தம நாயகி அப்படின்னு பேரு. புருடோத்தம நாயகின்னு தமிழ்ல சொல்கின்றோம். அதே போல தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம்னே பெயர். எதனால அப்படின்னா சரித்திரம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும் ஏன் இது திருப்பாற்கடல் தீர்த்தம் அப்படின்னு. அதே போல சஞ்சீவி விக்கிரக விமானம் அப்படிங்கிறது உண்டு. அதே போல காட்சி கண்டவர்கள் எங்க அப்படின்னா உபமன்யு முனிவருக்கு இறைவன் காட்சி தந்திருக்கின்றார். வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி அளித்திருக்கின்றார் இங்க இருக்கக்கூடிய பெருமாள். இவ்வளவு அற்புதமான மகிமைகள் கொண்ட பெருமாளினுடைய இந்த திருத்தலம் திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்கள்ல வருது. சரி, இந்த திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி இந்த 11 வந்தது, யாருக்காக வந்தது அப்படின்னு பார்த்தா தக்ஷ யக்ஞம் அப்படிங்கிற சரித்திரத்துக்குள்ள நம்ம போயாகணும். எல்லாருக்குமே தெரியும், தக்ஷ பிரஜாபதி ஒரு யாகம் செய்கின்றார். அந்த யாகத்திற்கு அவருடைய மாப்பிள்ளையான பரமேஸ்வரனை அழைக்கவில்லை, பெண்ணான தாக்ஷாயணியையும் அழைக்கவில்லை. இப்ப தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வருத்தம், ரெண்டு விதமான வருத்தம். ஒன்று என்ன, மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்துல இருக்கணும், அப்படிப்பட்டவரை கூப்பிடாம வீட்டுல ஒரு விசேஷம் செய்வது அப்படிங்கிறது சரியானது கிடையாது. அதனால அதற்கு அவ அப்பா கிட்ட போய் சொல்லி, அறிவுரை சொல்லி, எடுத்து சொல்லி எப்படியாவது மாப்பிள்ளைய கூப்பிட வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம்.
மற்றொன்று, பரமேஸ்வரன் மாப்பிள்ளை இல்ல, அதெல்லாம் ரெண்டாவது, அவருக்குன்னு இருக்க வேண்டிய ஹவிர்பாகத்தை கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த ஹவிர்பாகமானதை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். கொடுக்காம இருக்கிறது ரொம்ப தப்பு. கொடுக்கலன்னா அந்த யாகம் செய்ததற்கான பலனும் கிடையாது. இதெல்லாம் மீறி மனசுக்குள்ள அப்பாங்கிற ஒரு ஆசை, அந்த அப்பாவை போய் பார்க்கணும், ஒரு பெண்ணை கூப்பிடாத இருக்காரே ஏன் அப்படின்னு அவரிடத்துல கேட்கணும்னெல்லாம் அவருக்கு தோன்றுகிறது. பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றாளாம், நான் போய் அப்பாட்ட என்ன ஏதுன்னு கேட்கிறேன்னு. அவர் சொல்றார், நீ போக வேண்டாம் தாக்ஷாயணி, போனேன்னா உன்னை ரொம்ப அவமானப்படுத்துவார், உனக்கு மனது வேதனை தான் மிஞ்சுமே வழிய வேற எதுவும் சரியாக நடக்க போவதில்லை, சொல்றத கேளு அப்படின்னார். அவர் சொல்றா, இல்ல இல்ல, எங்க அப்பாக்கு நான் போய் அறிவுரை சொல்றேன், எடுத்து சொல்கின்றேன். அப்போ பரமேஸ்வரன் சொல்றார், நீ எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் உங்க அப்பா கேட்க மாட்டார், அவருடைய எண்ணம் அப்பேற்பட்டது, அவருடைய மதி அப்படி இருக்கு, அதனால நீ என்னத்தான் போய் சொன்னாலும் அவர் கேட்க போறதில்லை, இங்கேயே இரு, போய் அவமானப்படாதேன்னு சொல்றார். அப்ப தாக்ஷாயணி சொல்றா, இல்ல இல்ல, நான் எங்க அப்பாட்ட போய் நல்ல உரைக்க சொல்லுவேன், அவருக்கு எடுத்து சொல்லி கேட்கவில்லை என்றால் கோபமா சொல்லுவேன், கூப்பிட்டுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன் என்றெல்லாம் சொல்றா. அப்ப கூட பரமேஸ்வரன் போக வேண்டாம், போகாதே இவ்வளவு சொல்றார். ஆனா அவ கேட்கல. நான் போறேன் என்று சொன்ன பொழுது சரி கிளம்பு அப்படின்னு விட்டார். போயிட்டு வான்னு கூட சொல்லல, கிளம்பு அப்படின்னு விட்டார். ஏன்னா என்ன நடக்க போறதுங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும் தானே. அதனால் தாக்ஷாயணியானவள் அங்கேருந்து கிளம்பினா. கிளம்பி தக்ஷனுடைய யாகத்துக்கு சென்றாள். போன உடனே பெண்ணை பார்த்து கேட்கிற வார்த்தையா தக்ஷன் கேட்டார், நீ வந்தது சந்தோஷம்னு ஒரு வார்த்தை சொல்லல, எதற்கு இங்க வந்த, உன்னை யார் கூப்பிட்டா, நான் என்ன தெரியாம உன்னை கூப்பிடலன்னு நினைச்சியா, நீ வர வேண்டான்னு தானே உன்னை கூப்பிடல, உன்னையும் கூப்பிடல, உன் கணவரையும் கூப்பிடல, என்னத்துக்கு இப்ப இங்க வந்த அப்படின்னு கேட்டார். அவ சொல்றா, நீங்க ஏன் கூப்பிடலன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன், அறிவுரை சொல்லி நல்லது சொல்லலாமேன்னு வந்தேன்னர். எது நல்லது எது கெட்டது எல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னார். இல்ல, என் கணவர் மாப்பிள்ளைங்கிறதுக்கான மரியாதை தான் இல்ல போர்து, ஆனா ஹவிர்பாகம் யாகத்துல அவருக்குன்னு உண்டே, அதை கொடுக்க வேண்டும்னார். அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஹவிர்பாகமும் கிடையாது, மாப்பிள்ளைங்களை மரியாதையும் கிடையாது, ஒன்னும் கிடையாது, கிளம்புன்னார். தாக்ஷாயணி பார்த்தா, இந்த யாகமும் நடக்காது, என் கணவரையும் அவமானப்படுத்தி என்னையும் அவமானப்படுத்தினீர்கள் இல்லையா, இனி இந்த அக்னியிலேயே என்னை நான் எரித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த அக்னியில அவ இறங்கினாளாம். தாக்ஷாயணிக்கு இப்படி ஆனது தெரிந்த பரமேஸ்வரன் அந்த சமயத்துல தன்னுடைய ஹம்சங்கள் எல்லாவற்றையும் ஏவினார். தக்ஷ யாகமானது அழிந்தது என்றே சொல்லலாம், அழிச்சுட்டார் தக்ஷனுடைய யாகத்தை. ஆனால் தாக்ஷாயணிக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகிவிட்டதே என்று நினைத்த பரமேஸ்வரனுக்கு அப்படி ஒரு கோபம் வருகின்றது. அவளை வைத்துக் கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகின்றாராம். அப்படி ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது உலகத்திற்கே அது அழிவை ஏற்படுத்துகின்றது. அப்ப என்ன செய்வது, எப்படி இந்த அழிவை நிறுத்துறது அப்படின்னு தெரியல. அதே பரமேஸ்வரன் அதுக்கப்புறம் என்ன பண்ணினார், சுத்தி சுத்தி ஆடும் பொழுது ஜட்டாமுடியிலிருந்து ரோமத்தை அப்படி கிள்ளி கிள்ளி போடுறார். அந்த ரோமத்திலிருந்து ஒவ்வொரு அப்படி ருத்ரர்கள் உருவானாராம். அந்த மாதிரி ஏகாதச ருத்ரர்கள் என்று சொல்லி 11 ருத்ரர்கள் உருவானார்கள். இவர்களுடைய கோபத்தை தணிப்பதற்காக மகாவிஷ்ணு 11 ரூபத்தை எடுத்தாராம். 11 ரூபத்தை எடுத்து இவர்கள் கண்முன்னே நிற்க அந்த ருத்ரர்களுடைய கோபம் எல்லாம் தணிந்தது. பரமேஸ்வரனுடைய கோபமும் குறைஞ்சது. குறைந்த உடனேவே பரமேஸ்வரன் மகாவிஷ்ணுவுக்கு தன்னுடைய கிருத்தஜையை சொன்னதோடு மட்டுமல்லாது, இந்த மாதிரி இங்கே ஒன்று நடந்திருக்கு, எல்லாருக்கும் க்ஷேமம் பெருகணும், அதனால் ஏகாதச ருத்ரர்களுக்கு காட்சி தந்த ஏகாதச மகாவிஷ்ணுவாக இந்த இடத்துல நீங்க எப்பொழுதும் இருக்கணும்னு கேட்டுக்கொண்டாராம். அப்படி ஏகாதச ருத்ரர்களுக்காக காட்சி கொடுத்த மகாவிஷ்ணு 11 ரூபத்தில் இங்கு எழுந்தருளிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வருகின்றார். வடக்குல இருந்து வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றது உண்டு, துவாரகையில இருந்து வந்தது உண்டு, அயோத்தியால இருந்து வந்த சுவாமி உண்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பகவான் இந்த இடத்துல வந்து இன்னைக்கும் அத்தனை பேருக்கும் காட்சி தருகின்றார். இதுவே இந்த திருநாங்கூர் 11 Divya Desangal. ரொம்ப விசேஷமானது கருட சேவை அப்படின்னு சொல்லக்கூடியது தயமாவாசை. அந்த சமயத்துல இந்த கருட சேவையானது கோலாகலமாக இன்றும் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. காண இரண்டு கண்கள் நமக்கு போறவே போராது, அவ்வளவு ஆச்சரியமானது இந்த திருநாங்கூர் திவ்ய தேசங்களின் கருட சேவை. திருமங்கையாழ்வாரோடு கூடி நடக்கும் அவ்வளவு அழகு. அப்படி திருமங்கையாழ்வார் பாடியதுதான் இந்த 11 திருநாங்கூர் திவ்ய தேசங்களும். திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்கள்ல மூன்றாவது Divya Desam தான் இந்த வன் புருடோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இந்த திவ்ய தேசத்தினுடைய ஒரு பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. ரொம்ப அற்புதமான ஒரு Divya Desam. பெருமாள் எங்கேருந்து வந்திருக்கார் தெரியுமா? அவருடைய திருநாமமே எப்படி இருக்கு? உத்தமன் அப்படின்னு ஒரு திருநாமம் இருக்கின்றது. ஆண்டாள் பாடினா இல்லையா, ஓங்கி உலகளந்த உத்தமன், அது இந்த திவ்ய தேசத்துக்கும் பொருந்தும். அப்ப உத்தமன் அப்படிங்கிற பேரை கேட்டாலே நமக்கெல்லாம் யார் ஞாபகம் வரும்? உத்தமன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியாச்சுன்னா ஸ்ரீராமருடைய நினைவுத்தானே நம்ம எல்லாருக்குமே வரும். இந்த உத்தமன் அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட்டுக்கு கண் மூக்கு காது எல்லாம் வைத்து விட்டோமே ஆனால் அது ராமபிரான் மட்டுமே. அப்படி புருஷேஷு விஷ்ணு என்று சொல்வார்கள். புருஷர்களில் விஷ்ணு தான் உயர்ந்தவர் என்று சொல்கின்றார். அப்படி உத்தமன்னாலே ராமன் தான். அந்த உத்தமன் புருஷோத்தமன் அயோத்தியாலந்து வந்த மூர்த்தி. சரி, புருஷோத்தமன்னா என்ன, உத்தமன்னா முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புருஷர்கள்ல 3 வகை உண்டு. முதல் வகை அதமன் அப்படின்ட்டு பெயர். இந்த அதமன்கிறது யாரு அப்படின்னா, தான் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை துன்புறுத்துபவர்கள் அதமன் அப்படின்ட்டு பெயர். அடுத்த வகை மத்தியமன், அதாவது மதிமன் அப்படின்னு சொல்வது போல மத்தியமாக இருக்கக்கூடியது.
அவர் எப்படி அப்படின்னா அடுத்தவர்களை துன்பப்படுத்த மாட்டார்கள், ஆனா அவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் எப்பொழுதுமே. மற்றவாளை துன்பப்படுத்தி இன்பத்தை அனுபவிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. ஆனா அவர்கள் எப்பொழுதும் இன்பத்தோட தான் இருக்கணும், அவர்கள் இன்பத்துக்கு எந்த பங்கமும் வந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள். இந்த மூன்றாவது வகை தான் ரொம்ப கஷ்டம், உத்தமன்கிறது. ஏன்னா முதல்ல நம்ம எல்லாருமே எளிமையாக செய்ய முடியும். அடுத்தவர்களை துன்புறுத்தி இன்பம் அடைவது அப்படிங்கிறது சாமானிய மனிதனுக்கு கைவந்த கலையாகவே தான் இருக்கு இல்லையா? நம்ம இன்பப்படணுங்கிறதுக்காக யாரை வேணாலும் துன்பப்படுத்துறதுக்கு பலரும் நாம் பல நேரங்கள்ல தயாராகவே இருக்கின்றோம். இந்த ரெண்டாவது சொல்றது கூட ஓரளவு நம்மளால கடைபிடிக்க முடியும். சரி, நம்ம சந்தோஷமா இருக்கலாம், நம்ம வரைக்கும் அடுத்தவர்களை துன்புறுத்த வேண்டாம் அப்படிங்கிறது கூட மனிதர்களால இருந்து விட முடியும். இந்த மூன்றாவது இருக்கே, அது அவ்வளவு சாமானியத்துல நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா தான் துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அந்த புருஷருக்குத்தான் உத்தமன் அப்படின்ட்டு பெயர். அந்த எண்ணம் யாருக்கு வரும்? இறைவனை தவிர யாருக்கு வந்துவிடும் அப்படி ஒரு காருண்யம்? நமக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? ஆனா நமக்கு துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதுதான் உத்தமமான குணம். அப்படிப்பட்ட உத்தமன் ஸ்ரீ ராமபிரான். ஏன் அப்படின்னா சுக்ரீவன் என்று சொல்லக்கூடியவருக்கு நல்லபடியாக கிடைக்கணும், அவருடைய அரியாசனம் மீண்டும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டார். அவ்வளவு ஏன், தன்னுடைய மனைவியான சீதையை அவர் கிட்டத்தட்ட வனவாசம்னு சொல்லி 11 மாசம் அவள் கூட கூட இருக்க முடியல. ஏன்னா ராவணேஸ்வரன் அபகரணம் பண்ணிட்டு போறார். எதற்கு? ஏன் அப்படின்னா தன்னுடைய மனைவியை இழந்தாலும் பரவாயில்ல, ராவணேஸ்வரனை வதம் பண்ணினால்தான் உலகத்திற்கு அது க்ஷேமத்தை தரும் என்பதற்காக அப்படி ஒரு லீலையை இறைவன் நிகழ்த்துகின்றான். ஒவ்வொரு லீலையுமே இறைவனோடது அந்த மாதிரி தான் இல்லையா? அப்படி தான் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, தன்னை சார்ந்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற மகோன்னதமான அந்த குணம் படைத்தவர் ஸ்ரீ ராமபிரான். ராமபிரான் அப்படின்னு சொன்னா குழந்தைய போய் கேட்டா கூட ராமனுடைய கதையை சொல்லும் இல்லையா? சொல்லும் பொழுதே எப்படி சொல்லும்? ராமன் அப்படின்னா சத்தியம், நேர்மையாக இருக்கக்கூடியவர், ஜாஸ்தி பேச மாட்டார், கையில வில்லு வச்சுருப்பார், அழகாக இருப்பார், ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று வாழ்ந்தவர் ஸ்ரீ ராமபிரான் அப்படின்னு குழந்தைகள் கூட சொல்லும். அவருடைய பெருமையை தசரத மகவீர தசகண்ட சௌஹார தசரத மகவீர தசகண்ட சௌஹார பசுபதீஸ்வர மித்ர பசுபதீஸ்வர மித்ர பாவன சரித்திர பசுபதீஸ்வர மித்ர பாவன சரித்திர ஜய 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 ஜானகி காந்த ஜய சாது ஜன வினுத ஜயது மகிமானந்த ஜய பாக்யவந்த ஜய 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 ஜய. தசரதனுக்கு பிள்ளையாக அவதாரம் பண்ணினார். கௌசல்யா புத்திரன் பாயசம் சாப்பிட்டு கௌசல்யா, சுமித்ரை, கைகேயி என்று சொல்லக்கூடிய மூவருக்கும் பாராளும் மன்னன் குறை தீர்க்க நால்வராக அவதரித்தவர் ஸ்ரீராமபிரான் இல்லையா? அப்படிப்பட்ட பெருமை கொண்டவர் புருஷோத்தமனாக எழுந்தருளி இருக்கும் திருத்தலம் தான் இந்த வன் புருட்டோத்தமன். அது மட்டும் இல்ல, புருஷோத்தமன்கிற திருநாமமும் இந்த ஒரு இடத்துல தான், உத்தமன்கிற திருநாமம் இந்த ஒரு க்ஷேத்திரத்துல தான் அவருக்கு. அப்படிப்பட்ட புருஷோத்தமன் இந்த இடத்துல யாருக்காக எழுந்தருளினார் அப்படின்னு பார்த்தா உபமன்யு அப்படின்னு சொல்லக்கூடிய முனிவருக்காக. இந்த உபமன்யுங்கிறவர் யாரு அப்படின்னா வியாக்ரபாதர்னு சொல்லக்கூடிய முனிவருடைய பிள்ளை. அப்பாவும் பிள்ளையும் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். வியாக்ரபாதர் தன்னுடைய கால், வியாக்ரம்னா புலி, அந்த புலி போல தன்னுடைய பாதம் வேணும் அப்படின்னு வரம் வாங்கி கேட்டவராம். அதோட காலில் கண்ணு வேணும் அப்படின்னு கேட்டார். ஏன் தெரியுமா? காலை பூஜை பண்றதுக்கு நேரம் ஆயிடுறது, புஷ்பங்களை எடுத்துட்டு வரதுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு, அதனால காலில் கண் இருந்ததுன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும், புலி போல கால் இருந்ததுன்னா மரம் ஏறுவதற்கெல்லாம் வாட்டமாக இருக்கும்னு சொல்லி அப்படி ஒரு வரத்தை வாங்கினவர் வியாக்ரபாத மகரிஷி. இந்த வியாக்ரபாதருடைய பிள்ளை தான் உபமன்யு மகரிஷி. உபமன்யு மகரிஷி அவ அப்பாவுக்கு துணையாக இருப்பார் கைங்கரியம் பண்றதுக்கெல்லாம். என்ன கைங்கரியம் கொடுப்பார்னா புஷ்பங்களை எடுத்துட்டு வந்து போட்டா அதை மாலையாக தொடுக்க சொல்வாராம் பிள்ளைய. ஆனா சின்ன குழந்தை தான், தனியா இருக்க ஒரு சமயம் பயம் வந்துடுதான். அவ அப்பா நான் போய் பூக்களை கொண்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இந்த உபமன்யு மகரிஷி கொடு கொடுன்னு அழ ஆரம்பிச்சுட்டாராம். திடீர்னு என்ன, நம்மளை சுத்தி யாருமே இல்லை, வனமா இருக்கு, தனியா இருக்கோமே அப்படின்னு ஒரு பயம் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டதாம். அந்த சமயம் கருணையே வடிவமான தாயார் என்ன பண்ணினாலாம், இந்த குழந்தை பசியினால அழறது போல் இருக்கு, முதல்ல பசியை தீர்ப்போம், அதே சமயம் அந்த குழந்தைக்கு ஒரு தைரியத்தையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கடலை வர வச்சாளாம். பார்க்கடலை வர வச்சு பாலையும் நீரையும் அந்த உபமன்யுவுக்கு தாயாரே இங்கு தருகின்றார். உத்தமனுடைய மனைவி உத்தமி இல்லையா, அதனால் புருஷோத்தம நாயகின்னு திருநாமம். இந்த புருஷோத்தம நாயகி இங்க உபமன்யு முனிவருக்கு பாலையும் நீரையும் ஊட்டி அவருடைய பசியையும் தீர்த்து தைரியத்தையும் தந்து ஞானத்தையும் தந்தாள். அப்படி இந்த இடத்துல உபமன்யு முனிவருக்கு அதன் பிறகு காட்சி தருகின்றார் இறைவன். அதே சமயத்துல வியாக்ரபாதருக்கும் காட்சி தருகின்றாராம். பார்க்கடலையே வரவழைச்சதுனால தான் இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு திருப்பாற்கடல் அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது. அப்படி ராமபிரானுடைய ஒரு மேன்மைக்கு ஈடு இணையே கிடையாது. ஆழ்வார் பாடும் பொழுது கூட கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோன்னு தான் கேட்கிறார். வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும், தர்மத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் யாரை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஸ்ரீ ராமபிரானை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராமபிரானுடைய நாமமே நமக்கு எல்லாமுமாக இருக்கின்றது. மூன்று விஷயங்கள் உண்டு வாழ்க்கையில. தாரகம் அப்படின்னு ஒண்ணு உண்டு, போஷகம் அப்படின்னு ஒண்ணு உண்டு, மூன்றாவதாக சொல்லப்படுவது போக்யம் அப்படிங்கிறது. இந்த மூணு என்ன அப்படின்னா, இந்த தாரகம் அப்படிங்கிறது அது இல்லாம நம்ம இருக்கவே முடியாது. நம்ம வாழ்க்கை வாழணும்னா அது நிச்சயம் வேண்டும். போஷகம்ங்கிறது என்ன? வளருவதற்கு நமக்கு என்னவோ அது, நம் வளர வேண்டும் என்றால் வளர் முதல் அப்படின்னு சொல்வது, வாழ் முதல் வளர் முதல் அப்படின்னு சொல்வது. அப்ப அந்த வளருவதற்கு என்ன தேவையோ அதை போஷகம் அப்படின்னு சொல்றோம். மகிழ்ச்சியை தரக்கூடியது எது அப்படின்னா போக்யம் அப்படின்னு. இப்ப சாமான்யமான வாழ்க்கையில நீர், தண்ணி நமக்கெல்லாம் வேண்டியிருக்கு இல்லையா? அந்த தண்ணீர் என்று சொல்லக்கூடியது தாரகம். நம்ம வளரணும்னா என்ன பண்ணணும்? ஆகாரம் சாப்பிட வேண்டும் இல்லையா? அந்த ஆகாரம் என்பது போஷகமாக இருக்கின்றது. மூன்றாவதாக இந்த போக்யம் அப்படிங்கிறது அது இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தா மகிழ்ச்சி அவ்வளவுதான். அது இருந்தால்தான் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு உதாரணம் தாம்பூலம். இப்போ நம்ம எங்கேயாவது கல்யாணங்களுக்கெல்லாம் போனா தாம்பூலம் போட்டுட்டு வரோம் வெளியில. ஆனா அந்த தாம்பூலம் இருந்தாதான் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற அவசியம் இல்லையே, அது இல்லாமலும் நம்மளால வாழ முடியும். அது மாதிரி தான் இந்த தாம்பூலம்ங்கிறதெல்லாம் போக்கியத்தை சார்ந்தது. ஆனா மகிழ்ச்சி தருகின்றது, சாப்பிட்டா நமக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்றது. ஆக ராம மந்திரம் இந்த மூன்றாகவும் நமக்கு இருக்கின்றது, தாரகமாக இருக்கின்றது. எப்படி தாரகம்? ராம மந்திரம் இல்லாத நம்ம வாழ்க்கை என்பது செல்லுபடியே ஆகாது. நாம் இந்த பிறவியை கடக்க வேண்டுமே ஆனால் நமக்கு ராம மந்திரம் தான் உதவி. அதனால ராம மந்திரம் தாரக மந்திரம். நாம் நல்லபடியாக வளருவதற்கு, நல்ல ஒரு ஞானியாக வளருவதற்கு ராம மந்திரம் தான் போஷகமாகவும் இருக்கின்றது. அதே போல ராம மந்திரம் நமக்கு போக்கியம். ஏன் தெரியுமா? சீதாராமனுடைய நாமத்தை நாம் சொல்லிவிட்டோமே ஆனால் மனசுல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷமும் நிம்மதியும் அலாதியாக இருக்கின்றது. அப்படி ராம மந்திரமே தாரகமாகவும் போஷகமாகவும் போக்கியமாகவும் நமக்கு இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் என்ன? ராமபிரானுடைய அந்த குணாதிசயங்களே, ராமனுடைய குணங்களே நமக்கு அதை பார்த்து பார்த்து கற்றுக்கொள்ளும் பொழுது அவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் தியாகராஜ சுவாமி பாடும் பொழுதே வாடே దైవము మనసా వాడేరా, దైవము మనసా వాడేరా. ఆడిన మాటలు తప్పటను చూను ఆ చంద్రార్గముల కీర్తి గలిగిన. ఆడిన మాటలు తప్పటను చూను ఆ చంద్రార్గ కీర్తి గలిగిన వాడేరా దైవము. వాడేరా தெய்வம்னுட்டார். வாடு தெய்வம் ஏன்னார், ஆடின மாட்டలు தப்பட்டனுச்சுను. யார் ஒருவர் சொன்ன சொல் தவறாது இருக்கின்றாரோ, கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்றாரோ, தான் கஷ்டப்படுத்தாவது வாக்குகளை நிறைவேற்றுகின்றாரோ அப்படிப்பட்டவர்தான் தெய்வம். அந்த தெய்வம் சீதாபதி அனி பேரு கலிகின. சீதாபதி ஸ்ரீராமன்னு பேர் வச்சுருக்காரே, வாடு தெய்வம், அவர்தான் தெய்வம் என்று தியாகராஜ சுவாமி ஸ்லாகித்து இந்த கீர்த்தனையில் சொல்கின்றார். சரி, இது ஏன் Divya Desam அப்படின்னா முதல்லயே பார்த்தோம், திருமங்கையாழ்வார் 10 பாடல்கள் பாடி மங்களாசாசனம் செய்தபடியினால் இது திவ்ய தேசமாக இருக்கின்றது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணும் பொழுது ரொம்ப அற்புதமாக சொல்கின்றார். முக்கியமா இந்த ஊர் பெண்களை பற்றி குறிப்பிடுகின்றார். சங்க காலத்துல பெண்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள்னு பல பாடல்கள்ல பார்க்க முடியும். அதுல நிறைய விளையாட்டுகள்ல பெண்கள் தேர்ந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்படி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பந்து விளையாட்டுன்னு ஒண்ணு உண்டு இல்லையா, அதுல ரொம்ப தேர்ந்தவர்களாக இருந்தார்களாம். அதை திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்திலேயே சொல்கின்றார். அந்த மாதிரி பந்து விளையாட்டுல தேர்ந்து இருக்கக்கூடிய திறமைசாலியான பெண்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கின்றாயே பெருமாளே, அதுதான் வன் புருட்டோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்றார். அந்த பாட்டை அவர் பாடும் பொழுது அழகாக நமக்கு சொல்கின்றார். உளைய ஒண்டிரல் பொன் பெயரோன் தன துரம்பிளந்துதிரத்தை அளையும் வெஞ்சினத்தரிபரி கீறிய அப்பன் வந்துரை கோயில் இளைய மங்கையிறைனை அடிச்சிலம்பினொடெழில் கொள் பந்தடிப்போர் கைவளையில் நின்றொளி மல்கிய திருநாங்கூர் வண் புருட்டோத்தமே புருட்டோத்தமே புருட்டோத்தமே. பந்தாடும் பொழுது அவர்கள் காலில் இருக்கக்கூடிய அந்த சிலம்பு அதனுடைய சப்தம் எல்லாம் கேட்டுட்டே இருக்குமா இந்த ஊர்ல. அப்படிப்பட்ட இடம் இந்த வன் புருட்டோத்தமம். அங்க இருக்கக்கூடிய புருஷோத்தமனையும் புருஷோத்தம நாயகியும் வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.